வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதையிட்டு மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். நீங்கள் தந்து வருகின்ற இந்த ஆதரவுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் எனது காணொலியை பார்க்குறீங்கள் என்று சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள் என்று தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது காணொலிக்குள்ளே வரலாம். என்னவென்று சொன்னால், இலங்கையில் இடம்பெற்றிருக்கின்ற பல்வேறுபட்ட முக்கியமான செய்திகளோடு உங்களை சந்திக்கப் போகிறேன். கொழும்பு புறக்கோட்டை பகுதி பத்தி எரிந்து கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அங்கிருக்கின்ற ஒரு வர்த்தக நிலையத்தில் ஏற்பட்ட தீ கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு எரிந்து கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. அவை தொடர்பாக இப்பொழுது வந்திருக்கின்ற தகவலை பார்த்து கொள்ளலாம். அதே வேளையில் இனி மஹிந்த ராஜபக்ச என்று சொல்லப்படுகின்ற இந்த கும்பல் இனி மீளவே முடியாது என்று என்பிபி கட்சி சார்பிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவை தொடர்பான தகவலையும், அவன் காட் என்று சொல்லப்படுகின்ற மிதக்கும் ஆயுத கப்பல் தொடர்பாக இப்பொழுது வெடித்திருக்கின்ற சர்ச்சை, இதன் பின்னால் கோத்தபாயா கைது செய்யப்படுவாரா என்பது தொடர்பாக எழுந்திருக்கின்ற பிரச்சனைகள் தொடர்பாகவும், டான் பியசாத்தின் கொலையோடு சம்பந்தப்பட்டவர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவை தொடர்பான தகவலையும் பார்க்க போகிறோம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த மிதக்கும் ஆயுத கப்பல் என்று சொல்லப்படுகின்ற அவன் காட் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஆயுத கப்பல் முன்னை நாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்சவால் சட்டவிரோதமான முறையிலே விற்பனை செய்யப்பட்டதாக சொல்லப்படுகின்ற ஆயுதங்கள் தொடர்பான அந்த பிரச்சனை, அதாவது அவன்காட் என்று சொல்லப்படுகின்ற அந்த கப்பலிலே ஆயுதங்கள் பல இருந்ததாகவும் அவற்றிலே எந்த விதமான சீரியல் நம்பர்களும் இல்லாமல் அந்த ஆயுதங்கள் தீவிரவாத செயற்பாடுகளுக்கு வெளிநாடுகளுக்கு விற்கப்பட்டதாகவும் ஒரு கதை இருந்து வந்தது நாங்கள் எல்லோரும் அறிந்தொன்று. இது தொடர்பாக ஒருவர் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு கோத்தபாய ராஜபக்சவிற்கும் வெளிநாட்டு பிரயாண தடை நீதிமன்றத்தினால் விதிக்கப்பட்டிருந்தது என்பதையும் நாங்கள் எல்லோரும் அறிந்திருந்தோம். அதன் பிற்பாடு ஆட்சிக்கு வந்த ரணில் விக்ரமசிங்கா அந்த செய்தியை அப்படியே மலங்கடித்து அதிலிருந்து கோத்தபாய ராஜபக்சவையும் அதோடு சம்பந்தப்பட்டார் என்று சொல்லப்படுகின்ற அந்த நபரையும் விடுதலை செய்திருந்தார் என்பது நாங்கள் எல்லோரும் அறிந்த ஒன்று. இப்பொழுது பிரச்சனையாக இருப்பது என்னவென்று சொன்னால், இந்த என்பிபி கட்சி ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் மேடைகள் இடம்பெற்ற பிரச்சாரங்களின் போது இப்பொழுது ஜனாதிபதியாக இருக்கின்ற அனுரகுமார திசநாயக்கா அந்த ஆயுத கப்பல் தொடர்பான விசாரணைகளை தான் மேற்கொள்வேன் என்று தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் இப்பொழுது அந்த ஃபைல் மீண்டும் திறக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்படியானால் சீரியல் நம்பர்கள் இல்லாது விற்பனை செய்யப்பட்ட ஆயுதங்கள் என்று சொல்லப்படுகின்ற தமிழீழ விடுதலை புலிகளுக்கு சொந்தமானதாக இருக்கின்ற அந்த ஆயுதங்கள் சில நாடுகளுக்கு விற்பனை செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த நாடுகளில் இடம்பெறுகின்ற தீவிரவாத செயற்பாடுகளுக்கு அவை பாவிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விடுதலை புலிகளிடமிருந்து கைப்பற்றப்பட்ட பெருந்தொகையான இந்த ஆயுதங்கள் கணக்கில்லாத ஆயுதங்கள் என்று சொல்லப்படுகின்ற இந்த ஆயுதங்கள் வெளிநாடுகளிலே விற்பனை செய்யப்பட்ட அந்த பணம் எங்கே போனது என்பது தொடர்பான விசாரணைகள் இப்பொழுது ஆரம்பிக்கப்படும் என்றே பலராலும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படியாக அந்த பிரச்சனைகள் மீண்டும் எடுக்கப்படுமாக இருந்தால் அத்தோடு சம்பந்தப்பட்டார் என்று சொல்லப்படுகின்ற மஹிந்த ராஜபக்ச, கோத்தபாய ராஜபக்ச இவர்கள் இருவரும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட போகிறார்களா என்கின்ற செய்தியும் இப்பொழுது உருவாகி இருக்கிறது. இது இப்படியாக இருக்கின்ற வேளையில் ரணில் விக்ரமசிங்கா தலைமையிலே பெரும் போராட்டத்துக்கு ஏற்பாடுகள் இடம்பெற்று வருவதாகவும் எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைத்து பாரிய ஒரு சத்தியாகிரக போராட்டத்தை, தொடர் சத்தியாகிரக போராட்டத்தை நடத்தப் போவதாகவும் கருத்துக்கள் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கத்துக்கு எதிராக எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைத்து மீண்டும் ஒரு பாரிய போராட்டம் ஒன்றினை நடத்துவதற்கான முனைப்பாடுகள் ரணில் விக்ரமசிங்கா தலைமையிலான குழுவினரால் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. இது இப்படியாக இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் அமைச்சர் லால் காந்தா தெரிவித்திருக்கின்ற ஒரு கருத்து, அதாவது இந்த ராஜபக்ச குடும்பத்தினர் மீள் எழ முடியாத அளவு இந்த அரசாங்கம் அவர்களுக்கான செயற்பாடுகளை மேற்கொண்டிருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். அதன் பின்னணி என்னவென்று சொன்னால், இவர்கள் பல்வேறுபட்ட ஊழல்களோடும் பாதாள உலக கும்பல்களோடும் பல கொலை கொள்ளைகளோடும் சம்பந்தப்பட்டு இருக்கிறார்கள். அவை தொடர்பான விசாரணைகள் இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எனவே இந்த ராஜபக்ச குடும்பங்கள் மீண்டும் அரசாங்கத்துக்கு வந்து தேர்தலிலே போட்டியிட்டு வெற்றி பெறும் என்கின்ற நிலையை இழந்திருக்கின்றன என்பது தொடர்பாகத்தான் அவரது கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. அப்படி பார்க்கின்ற வேளையில் அவர்கள் சோபை இழந்திருக்கின்ற ஒரு குழுவினராகத்தான் இவர்களால் பார்க்கப்படுகிறது. எனவே இவர்கள் பின்னணியில் கடந்த அரசாங்கங்களில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட விசாரணைகள் இப்பொழுது இடம்பெற்று வருகின்றன என்று தெரிவித்த லால்காந்தா, அவை தொடர்பாக குற்றங்கள் முறையான வகையிலே சாட்டப்பட்டு தகுந்த ஆதாரங்களோடு அவர்கள் சிறை செல்ல வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்படும் என்பதாகவும், மக்கள் மத்தியில் மிச்சமாக இருக்கின்ற அவர்களது மரியாதையும் இழக்க வேண்டிய ஒரு நிலைமை ராஜபக்ச குழுவினருக்கு ஏற்படும் என்பது போன்றும் அவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். சரி, இப்பொழுது இந்த புறக்கோட்டை பகுதியிலே ஏற்பட்டிருக்கின்ற ஒரு பெரும் தீ, அதாவது பெட்டா மார்க்கெட் என்று நாங்கள் எல்லோரும் அழைத்து வருகின்ற அந்த புறக்கோட்டை பகுதியிலே இருக்கின்ற ஒரு இலத்திரனியல் கடையில் ஏற்பட்ட ஒரு தீ விபத்து காரணமாக அந்த பகுதியில் இருக்கின்ற பல கட்டிடங்களிலே தீ பரவிக்கொண்டிருப்பதாகவும், தீயணைப்பு படையினர் ஆறு வாகனங்களில் வந்த தீயணைப்பு படையினர் தீயணைப்பு பணிகளிலே ஈடுபட்டிருப்பதையும், அங்கிருந்து அந்த கடைகளில் இருக்கின்ற பொருட்கள் அப்புறப்படுத்தப்படுவதையும் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. விமானப்படைக்கு சொந்தமான பெல் இருநூற்றி பன்னிரெண்டு உலங்கு வானூர்திகள் அந்த இடத்துக்கு வந்து அங்கே தீயணைப்பு பணியிலே ஈடுபட்டு வருகின்ற வேளையிலும் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. பெரும் புகை மூட்டமாக அந்த பகுதி காணப்படுகிறது. அந்த பகுதியிலிருந்து மக்களை விலகிச் செல்லுமாறு இப்பொழுது தீயணைப்பு படையினர் கேட்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அந்த அளவுக்கு நெருக்கமான பகுதி அந்த பெட்ரா மார்க்கெட் பகுதிக்கு போயிருக்கின்ற உங்களுக்கு தெரியும் அது எப்படியான ஒரு நெருக்கமான பிரதேசத்தை சேர்ந்தது என்று சொல்லியும் அங்கே தீ ஏற்பட்டால் என்ன விபரீதங்கள் ஏற்படும் என்பதையும் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். அதுவும் ஒரு விடுமுறை நாளிலே ஏற்பட்டிருக்கின்ற இந்த தீ விபத்து பெரும் அனர்த்தத்தை தவிர்த்திருக்கிறது என்று தெரிவித்திருந்தாலும் கூட அங்கிருக்கின்ற வர்த்தக நிலையங்கள், வர்த்தக நிலையத்துக்குள் இருந்த பொருட்கள் எல்லாம் எரிந்திருக்கின்றன என்று தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. இது இப்படியாக இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே ரத்னபுரி மாவட்டத்திலே எழுபத்தி ஒரு வயது மதிக்கத்தக்க ஒரு சட்டத்தரணி வீட்டிலிருந்து பல்வேறுபட்ட ஆயுதங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. சட்டத்தரணி இப்பொழுது உயிரோடு இல்லை, அவர் இறந்து விட்டார் என்று தெரிவிக்கப்படுகிறது. இப்பொழுது இருக்கின்ற அவரது வீட்டிலிருந்தே இந்த ஆயுதங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. மக்கள் இப்பொழுது தாமாக முன்வந்து பல்வேறுபட்ட கருத்துக்களையும் பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகளையும் முன்வைக்க ஆரம்பித்திருப்பதன் பயனாக இந்த விடயம் தெரிய வந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் இப்பொழுது போலீசார் அங்கிருந்து பெருமளவான ஆயுதங்களை மீட்டிருக்கிறார்கள். உள்ளூரிலே தயாரிக்கப்பட்ட பெருமளவு ஆயுதங்களும் அவற்றுக்கு பாவிக்கின்ற துப்பாக்கி ரவைகளும் இப்பொழுது மீட்கப்பட்டிருக்கின்றன. அவை தொடர்பான விசாரணைகள் இப்பொழுது இடம்பெற்று வருகின்றன. அடுத்த விடயம் என்னவென்று சொன்னால் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த டான் பியசாந்த் கொலை. டான் பியாசாந்தின் கொலையோடு சம்பந்தப்பட்டார் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். என்னவென்று சொன்னால் போலீசாருக்கு கிடைத்த ஒரு தகவலின் அடிப்படையில் ஒரு வீட்டிலே போதைப் பொருள் விற்பனை நடைபெறுகிறது என்று கிடைத்த ஒரு தகவலில் அது தொடர்பாக விசாரிக்க சென்ற வேளையில் கைது செய்யப்பட்ட ஒரு நபர் தெரிவித்த கருத்துக்களின் அடிப்படையில் உல்லாச விடுதி ஒன்றிலே நடனமாடிக்கொண்டிருந்த ஒரு ஆணும் பெண்ணும் கைது செய்யப்பட்டார்கள். அவர்களிடமிருந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் தான் இந்த டான் பியசாத்தின் கொலை தன்னால் தான் மேற்கொள்ளப்பட்டதாகவும், வெளிநாட்டிலிருந்து தொலைபேசி அழைப்பொன்றினை மேற்கொண்ட நபர் மோட்டார் சைக்கிளில் ஒருவர் வருவார், உன்னை ஏற்றிச் செல்வார் என்றும் அவரை ஏற்றிச் சென்று குறிப்பிட்ட நபரை தான் கொலை செய்ததாகவும் இவர் இப்பொழுது தெரிவித்திருக்கிறார். இவரிடம் இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இவரிடமிருந்து பல்வேறுபட்ட போதைப் பொருட்கள் மற்றும் ஆயுதங்கள் என்பன மீட்கப்பட்டிருக்கின்றன. அவரின் பெண் தோழி என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபரும் இவரோடு சேர்த்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். எனவே போலீசார் இப்பொழுது அவர்களிடம் விசாரணைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். டான் பியசாத்தை எதற்காக கொலை செய்தீர்கள், என்ன காரணத்துக்காக எல்லாம் கொலை செய்தீர்கள் என்பது தொடர்பாக இப்பொழுது இவர்களிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட போகின்றன. இனி பெரும் பெரும் விடயங்கள் இவர்கள் மூலமாக வெளிவரலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் கட்டுநாயக்கா விமான நிலையத்தின் கழிவறையிலிருந்து மிக பெறுமதியான பல போதை பொருட்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. நானூற்றி இருபத்தி ரெண்டு கிலோகிராம் குஷ்டக போதைப் பொருளும் ஒரு கிலோ இருநூற்றி இருபது கிராம் ஹரிஸ் ரக போதைப் பொருளும் இவ்வாறு மீட்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. விமான நிலையத்தின் கழிவறை சுத்திகரிப்பு பணியாளர் அங்கே சுத்திகரிக்க சென்ற வேளையில் கழிவறையிலிருந்து இந்த போதைப் பொருட்களை கண்ட அவர் அங்கிருக்கின்ற விமான நிலைய போதைப் பொருள் தடுப்பு பிரிவினரிடம் தெரிவிக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் போதைப் பொருள் தடுப்பு பிரிவினர் அங்கே வருகை தந்து சோதனைகளை மேற்கொண்ட வேளையிலே விமான நிலையத்தின் கழிவறையிலிருந்து இந்த போதைப் பொருட்கள் இப்பொழுது மீட்கப்பட்டிருக்கின்றன. இவை தொடர்பான விசாரணைகள் இப்பொழுது முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. ஏனென்று சொன்னால் விமான நிலையத்தை பொறுத்தவரையிலும் திரும்புகின்ற இடமெல்லாம் கண்காணிப்பு கேமராக்கள் இருக்கின்றன. இவற்றின் உதவியோடு இவை எங்கிருந்து கொண்டு வரப்பட்டன, யாரால் இவை கைவிடப்பட்டன என்பது தொடர்பான விசாரணைகள் இப்பொழுது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அதே வேளையில் விமான நிலையத்தின் பல பகுதிகளிலிருந்தும் இன்றைய தினமும் போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விமான நிலையத்துக்கு போதைப் பொருட்களை கொண்டு வருபவர்களது எண்ணிக்கை அண்மை காலமாக அதிகரித்திருப்பதாகவும், ஏனென்று சொன்னால் உள்ளூரில் இருந்த பாதாள உலக குழுவினர் இப்பொழுது பிடிபட்டிருக்கிறார்கள். இவற்றை திசை மாற்றுவதற்கு அல்லது மடை மாற்றுவதற்கு வெளிநாட்டிலிருந்து பல்வேறுபட்ட போதைப் பொருட்கள் வருவதாக காட்டுவதற்கு ஒரு செயற்பாடு மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவே தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. சரி உறவுகளே, இவைதான் இன்றைய செய்தி குறிப்புகளாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.